ஓம் ஈஸ்வரா குருதேவா.
தான் சேர்த்துக்கொண்ட உணர்வின் சத்துக்கொப்ப மறு உடல்கள் தான் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப நாயகனாக ஒரு கண்ணில்லாத புழு கண்ணு, அதாவது கண்ணில்லாத போது ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்று ஏங்கி, ஏனென்றால் தன் ஆகாரத்தை தேடி செல்லும் போது அந்த பொருள் தென்படுவதில்லை. அதை நாம் பார்த்து அந்த வாசனையால் அறிந்து நகர்ந்து சென்றாலும் அந்த வாசனையை நான் பார்க்க வேண்டும் என்று நகர்ந்து செல்லுகின்றது. ஆக அந்த வாசனையுடன் சென்றாலும் அந்த வாசனையான சத்தை கண் இல்லாதனாலே அதை பார்க்க முடிவதில்லை. ஆக அந்த வாசனை நுகர்ந்து செல்லும் போது அதே வாசனையிலே நகர்ந்து செல்லுகின்றது. ஆனாலும் தன் பசியின் ஏக்க கொடுமையின் குணத்தின் வேகத்தினாலே அதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றது. அவ்வாறு விரும்பிய அந்த ஏக்கத்தின் நிறைகள் கொண்டுதான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை சுவாசித்து அது உடலை சேர்த்துக் கொண்ட அந்த சத்தின் தன்மைதான் மறுபிறப்பாக கண்ணுள்ள புழுவாக தோன்றுகின்றது. இதை போன்றுதான் கண்ணுள்ள புழுவாக தோன்றினாலும் அதனுடைய சந்தர்ப்பவசத்தால் ஒரு இலையின் தன்மையை தீர்ந்துவிட்டால் அடுத்தது தாவி சென்று உட்கொள்ள வேண்டும் என்ற இயக்கத்தை அது செலுத்தி சுவாசிக்குமானால் அடுத்து தட்டி திரியும் விட்டிற்பூச்சிகளாக தெரிகின்றது. அதே போன்ற கண்ணுள்ள புழு தான் வெயிலின் கொடுமையிலே தாங்க மாட்டாதபடி நிழலை தேடி தன் இயக்கத்தை செலுத்துமேயானால் தன் பாதுகாப்பு உணர்வை அது தேடும் போது அந்த உணர்வின் நிலைகள் சுவாசித்து அது உடலிலே அது சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இப்ப இந்த நத்தை இருக்குது, உள்ளுக்கு புழு இருக்கின்றது, மேல் கூடு ஒழுவான நிலையும் உள்ளுக்கு புழுவின் தன்மை பெறுகின்றது. ஆனா அந்த நத்தைக்குள்ளும் கண் இருக்கும். ஆனால் இதே மாதிரி அதை எடுத்துக்கொண்ட சந்தர்ப்பத்துக்கொப்ப சுவாசித்த உணர்வின் நிறைகள் கொண்டுதான் சேர்த்துக்கொண்ட ஒரு உடலிலே சேர்த்துக்கொண்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு ஒப்பதான் அதன் நாயகனாக மறு சரீரம் பெறுது என்ற நிலையை அந்த அகசிமா மகரிஷி நம்மளுக்கு தெள்ள தெளிவான நிலையில எடுத்துக்காட்டி, யானையின் தலையை மனிதனின் உடலிலே போட்டு முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகா விநாயகா என்று வினைக்கு நாயகனாக மனித உடலை காட்டினார். ஆக முன் செய்தங்கிற போது நிறைய நிலைகள் செய்து கொண்ட, அதான் யானை தலையா இருக்கும் போது முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இன்று நான் மனித சரீரத்தை பெற்றிருக்கின்றேன் என்ற நிலையும், இதை போன்று புழுவிலிருந்து மனிதனாக தோன்றவரிலும் ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை பாதுகாத்து தன்னை வளர்க்க செய்த அந்த உணர்வின் சத்தான அந்த குணங்கள் அந்த ஒவ்வொரு உடலையும் சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வின் சத்தின் நிலைகள் கொண்டுதான் இந்த மனித உருவை உருவாக்க காரணமாக இருந்தது. அத்தகைய நிலைகளுக்குத்தான் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா, நம் உடல்ல இருக்கக்கூடிய கணங்கள் அனைத்தும் குணங்கள் அனைத்துமே அதனுடைய நிறைவு கொண்டுதான் மனித உருவை உருவாக்கியது. கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று அதற்கு பெயரிட்டு மூசிக வாகனா. இப்ப நாம் சுவாசிக்கக்கூடிய எதுவோ, இப்ப கோபமான குணத்தை நாம் சுவாசித்தால் அது நாம் உயிரிலே பற்று எரிச்சலான எண்ணங்கள் தோன்றி அதற்கு தக்கவாறு நாம் செயல்படுகின்றோம். ஒருவர் தவறு செய்கிறார் என்று நாம் நுகரும் போது அந்த தவறான உணர்வு நாம் ஏற்கப்பட்டு உடனே அவரை உதைக்க நாம் செல்லுகின்றோம். அதனால்தான் மூசிக வாகனா, நாம் சுவாசித்த உணர்வுகள் நாம் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு நம் உடலை இயக்குகின்றது. நாம் கணங்களுக்கு அதிபதி கணபதி. நாம் உடலில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் பல கோடி இருந்தாலும் நாம் எந்த குணத்தை அப்பொழுது சுவாசிக்கின்றோமோ அது நம் உடலுக்கு அதிபதியாக நின்று அந்த நிமிடம் நம்மளை வழி நடத்தி செல்லுகின்றது. அதனால கணங்களுக்கு அதிபதி கணபதி என்று நாம் அறிந்து உணர்வதற்கு மகர்ஷி மாமகரிஷி இதை தெள்ள தெளிவாக இந்த விநாயகர் சரீரத்தை வானியல் புவியியல் உயிரியல் அடிப்படையிலே நாம் மனிதனாக தோன்றிய உண்மையுடைய நிலைகளை நாம் அறிந்துணர்ந்து நமக்குள் நடக்கும் நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஏனென்றால் அகஸ்தியர் என்பது விண்ணின் ஆற்றலை தனக்குள் முதலிலே பெற்றுதான் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் உணர்ந்த அந்த சக்தியை தான் அவர் வெளிப்படுத்தினார். இப்பொழுது ஒரு மாம்பழம் அது எந்த சக்தி நிலைகள் பெற்றதோ அந்த உணர்வின் சக்தியை தான் வெளிப்படுத்தும். அதே போல மகரிஷி அவர்கள் வாழ்க்கையிலே மெய் ஒளியை காண வேண்டும் என்று இந்த உணர்வின் சக்தி அவர்களுக்குள் எடுத்துத்தான் அந்த மெய் உணர்வின் தன்மையை அவர் பேச்சாலும் மூச்சாலும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இன்று நாம் மனிதர்களுக்குள் நாம் எந்தெந்த குணத்தின் தன்மை நமக்குள் அதிகமாக வளர்த்து கொண்டோமோ, ஒருத்தரை நாம் குறை பேசுகிறது என்றால் குறை பேசிக்கிட்டே இருப்போம். ஒருத்தருக்கு நாம ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்பவர்கள் நல்லதை செய்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதே மாதிரி ஒருத்தர் எந்த குணத்தை நாம் அதிகமாக வளர்த்து அவர் உடலில் சேர்த்துக் கொள்கின்றோமோ அந்த விளைந்த அந்த உணர்வு கொண்டுதான் நாம் பேசுவோம். அந்த பேச்சின் தன்மை கொண்டு ஒருவருக்கொருவர் நாம் பேசும்போது இந்த பேச்சின் அலைகள் தான் நம் பூமியிலே அதிகமாக வளர்கின்றது. அந்த பேச்சின் தன்மை நாம் கேட்கும்போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அதிகமாக வளர்கின்றது. இப்படித்தான் நாம் நல்லதை எதை செய்தாலும், நீங்க 4 பேருக்கு தர்மத்தை செய்தாலும் ஏமாத்துறதுக்காக வேண்டி இதை செய்கிறாருன்னு சொன்னா உடனே அதை கண்டு நாம வேதனைப்படுவார்கள். ஆக அவர் சொன்ன இந்த உணர்வு இங்க தாக்குன உடனே தான் நல்லதை செய்து கூட இப்படி பேசுறாங்களே அப்படின்னு தன்னை அறியாமே தான் நல்ல செய்த குணத்தின் தன்மை கொண்டு இருந்தாலும் அந்த வேதனை என்ற விஷயத்தை தனக்குள் சேர்த்த உடனே தன்னை அறியாமலேயே இந்த உணர்வுகள் தான் சிந்தனையுடைய நிலையை குறைக்க செய்யும். ஆனாலும் அவர் தர்மத்தை செய்வது வந்து விடமாட்டார். ஆனால் பிறருடைய நிலைகள் சொல்லும் போதெல்லாம் நான் நல்லதை செய்கின்றேன், நல்லதை பேசுகின்றேன், என்னை இப்படி வேதனை, அதை வந்து அவங்க பேசக்கூடிய சொல்லுகளை அவர் உணரப்படும் போது இதற்குள் விஷம் ஏற்பட்டுகிறது. இதை போல நல்லதை செய்து கொண்டே இருப்பவருடைய உடல்களில் பார்த்தோம்னா கைகால் குடைச்சல், தலைவலி, மேல்வலி இதெல்லாம் பார்க்கலாம். ஒரு நல்லதை எண்ணிக்கொண்டிருந்தால் அவருடைய நிலைகள் இந்த விஷமான சக்தியும் இந்த காரமான குணங்களும் அவருக்குள் சேர்த்து கைகால் குடைச்சல் இதை போன்ற நிலைகள் அது உருவாக்கிவிடும். அதிலிருந்து அவர் மீளுவதே மிக கடினமாகின்றது. ஆனால் இதை போல நல்லவனுடைய நிலைகளை குணங்களை நாம் காப்பாற்றுவதற்கு என்ன செய்யணும்?
இந்த மகரிஷி அகஸ்மா மகரிஷி இத்தகைய நிலைகளிலிருந்து எல்லாம் சுட்டு பொசுக்கி தன் உணர்வின் ஆற்றல் தனக்குள் பெருக்கிய அந்த நுண் அலைகள் இந்த நம்ம பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் எடுப்பதற்கு நம்மளுக்கு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் இல்லை என்றால் நாம் எத்தகைய நிலைகள் கொண்டு 1000 தர்மம் செய்தாலும் நாம் நம்முடைய நிலைகள் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் விஷத்தன்மையை மாற்றும் ஆற்றல் நம்மளுக்கு இல்லை. ஆனால் நம் உடலுக்குள் சென்று விட்டால் அந்த விஷத்தின் தன்மையை நமக்குள் வளர்ந்துவிடும். அதை நாம் நீக்குவதற்கில்லை. ஆனால் இன்று நாம் தங்கத்தை நகை செய்யும் போது நாம் பித்தளை வைத்துத்தான் செம்பும் பித்தளையும் கலந்துதான் ஒரு தங்கத்தை வலை கம்பியாக இழுத்து அது ரெண்டும் இணைப்பதற்கு செம்பையும் வெள்ளியும் கலந்துதான் நாம் ஒட்ட வைக்கின்றோம். ஏனென்றால் நெருப்பிலே காட்டும் போது இந்த செம்பும் வெள்ளியும் துரித நிலைகள் உருகி இந்த தங்கத்தை செயினாக இணைத்து விடுகின்றது. அப்படி இணைத்து நாம் சேர்த்தால்தான் செயினின் நிலைகள் உருவாகுது. வெறும் தங்கத்தையே பொடியாக்கி நாம் வைத்தாலும் இது ரெண்டும் சம வெப்பத்தை தாங்க நிலைகள் இருப்பதனாலே இந்த தங்கத்தை நாம் செயினாக உருப்படி செய்ய முடியாது. ஆனால் வெறும் தட்டாக வேண்டும் என்றால் செய்யலாமே தவிர ஒரு செயினாக அழகுபடுத்தும் நிலைகள் உருவாகாது. இதை போல நமக்குள் நாம் எத்தகைய நல்ல குணங்கள் இருந்தாலும் நாம் மனித வாழ்க்கையிலே நாம் ரோட்டிலே போகும்போது பெரியோர் கெடுதல் என்ற உணர்வுகள் நமக்குள் தென்பட்ட உடனே கெடுதல் என்று நாம் அறிய முடிகின்றது. அந்த அறிந்த பின் கெடுதல் என்று நீக்குவதற்குண்டான நிலைகள் நாம் செய்ய வேண்டும். இப்ப நாம் ரோட்டிலே செல்லுகின்றோம், ஒரு மாடு மிரண்டு வருகின்றது. அந்த மிரட்டலான அந்த உணர்வு வெளிப்படும் போது நம் கண்ணான புலனறிவு பார்த்து அந்த உணர்வின் நிலையை நமக்குள் சுவாசிக்க செய்கின்றது. அப்ப நாம் சுவாசித்த நிலைகள் உயிரிலே பட்ட உடனே அது மிரண்டு வரும் உணர்ச்சிகளை நாம் உணர முடிகின்றது. ஆனால் உணர்ந்த பின் நம் உணர்ச்சிக்குள் நமக்குள் தோன்றி நம்மை பாதுகாக்கும் உணர்வுகளுக்கு வேறொரு இடத்தை ஒதுங்கி நிற்க செய்கின்றது. ஆனால் அதே சமயம் ஒதுங்கி வந்துவிட்டாலும் இந்த வாழ்க்கை என்ற நிலையில் நாம வாழ்க்கையில நாம அந்த சமயத்துல விலகி கொண்டாலும் நாம் சுவாசித்த இந்த உணர்வின் சத்து நம்ம உடலுக்குள் சேர்ந்து விடுகின்றது. இப்ப தங்கத்தை நாம் செம்பும் வெள்ளியும் வைத்து அந்த நகையாக உற்பத்தி செய்யும் போது அதுக்குள் கலந்து விடுகின்றது. இப்படி நகைகளை நாம் அழித்து அழித்து வெப்பத்தில் போட்டு ஜூடு பண்ணி இது பண்ணால் அந்த வெப்பத்துக்குள் இந்த பித்தளையும் கலந்து கடைசியில தங்கத்தின் தரம் குறைந்துவிடும்.